வணக்கம், welcome to Thanjavur Samayal. சத்துமாவு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். இந்த சத்து மாவு நான் வீட்டிலையே அரைச்சது. இது வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. வீடியோ லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு பொருள் சேர்த்து அரைச்சிருக்கேன். அளவுகளோட அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக செய்ய முடியும். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் தான். அதை வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கஞ்சி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் எந்த அளவுக்கு ஸ்பூனில் மாவு எடுத்துருக்கனோ அதே அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சத்து மாவு, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கால் லிட்ரு டம்ளரில் ரெண்டு டம்ளர் ஊற்றுறேன். ரெண்டு பேருக்கு தண்ணி சேர்த்து மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். கொதிக்கும் போதே கரைச்சிங்கன்னா கரையாது. இப்போவே நல்லா கரைச்சி விட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம காப்பி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அவ்வளோ நேரத்தில் இது ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போதே இந்த மாதிரி கலந்து விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதில் உப்பு மட்டும் சேர்த்து குடிக்கலாம், அல்லது உப்பு வேண்டாங்கிறவங்க இனிப்பு தேங்காய் சேர்த்து குடிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெறும் உப்பு மட்டுமே போட்டு குடிக்கிறவங்க தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்தோம் இல்லையா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சரியாக இருக்கும். இது அரை இனிப்பாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக இனிப்பு சேர்க்கணும் அப்படிங்கிறவங்க இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா காலையிலே நிறைய இனிப்பு சேர்த்து குடிக்க முடியாது, அதனால் நான் கம்மியாக போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள். ஏலக்காயை நல்லா பவுடராக அரைச்சிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அந்த தோலெல்லாம் நம்ம குடிக்கும்போது வாயில் படாத அளவுக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் குடிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம சுவையான சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது நான் ரெண்டு பேருக்கான அளவு சொல்லியிருக்கேன் கஞ்சியாக வைக்கிறதுக்கு. இதை விட இன்னும் கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்திங்கன்னா கூழ் மாதிரி வச்சுட்டு நீங்கள் தயிர் சேர்த்தும் சாப்பிட்லாம். கேழ்வரகு மாவில் என்னென்ன செய்வோமோ அது எல்லாமே இந்த மாவுலையும் செய்யலாம். செஞ்சு பாருங்கள். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.